வணக்கம். திருப்பதி லட்டு விவகாரம் மன்னிப்பு கேட்ட சூர்யா மற்றும் கார்த்திக். சமீபத்தில் திருப்பதி ஏழுமலையான் கோவில் லட்டு விவகாரம் மிகப்பெரிய பிரச்சனையாக பூதாகரமாக வெடித்துள்ளது. திருப்பதி திருக்கோவிலில் வழங்கப்படும் பிரசாதமான லட்டில் மீன், பன்றி மற்றும் விலங்குகளினுடைய நெய் கலக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டிருந்தது. இது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியுள்ளது. சமீபத்தில் கார்த்திக் அவர்கள் நடித்திருந்த மெய்யழகன் படம் ரிலீஸுக்காக ப்ரமோஷன் அனைத்து மாநிலங்களிலும் செய்யப்பட்டு வருகிறது. ஆந்திராவில் ப்ரமோஷனுக்காக சென்றிருந்த கார்த்திக்கிடம் அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய தொகுப்பாளினி ஒருவர் அவர் ஏற்கனவே ஒரு படத்தில் பேசியிருந்த லட்டு வசனத்தை போட்டு காமித்து அதற்கு பதில் கூறுமாறு கேட்டிருந்தார். அதற்கு கார்த்திக் அவர்களோ, லட்டு தற்பொழுது சென்சிட்டிவான விஷயமாக உள்ளது, அதை பற்றி நாம் பேச வேண்டாம் என கூறியிருந்தார். இது நிறைவு பெற்ற ஒன்று. இதன் பின்பு இந்த நிகழ்ச்சியை பற்றி ஆந்திராவின் துணை முதலமைச்சரான திரு பவன் கல்யாணிடம் ஒரு செய்தியாளர் கேள்வி எழுப்பி இருந்தார். அதற்கு பவன் கல்யாண் அவர்களோ, திருப்பதி லட்டு புனிதமான ஒன்று, அது திருக்கோவிலில் வழங்கப்படும் பிரசாதம், அதை வைத்து காமெடி செய்வதா, இது கண்டனத்திற்குரியது என தனது கண்டனத்தை பதிவு செய்து இருந்தார். தற்பொழுது மெய்யழகன் படத்தினுடைய புரொடியூசர் மற்றும் கார்த்திக் அவரது சகோதரர் சூர்யா போன்றோர்கள் மன்னிப்பு கோரியுள்ளார்கள். அதாவது, நாங்கள் தவறாக எதையும் கூறவில்லை, திருப்பதி ஏழுமலையானின் பக்தர்கள் நாங்கள், நாங்கள் சொன்னது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது, நாங்கள் எந்த விதத்திலும் கடவுளை அவமதிக்கவில்லை, நாங்கள் அனைவருமே ஏழுமலையானினுடைய பக்தர்கள் என கார்த்திக் மற்றும் சூர்யா என இருவருமே பவன் கல்யாணிடம் மன்னிப்பு கேட்டுள்ளார்கள். ஆனால் பொதுமக்களோ இது தேவையற்ற ஒன்று, கார்த்திக் பேசியதில் எந்தவிதமான தவறும் இல்லை, அவர் இந்த விஷயத்தை பற்றி பேச வேண்டாம் என்று பொத்தம் பொதுவாகத்தான் கூறியுள்ளார், இதற்கு இவர்கள் மன்னிப்பு கேட்க தேவையில்லை, இது படத்தினுடைய விளம்பரத்திற்காகவும் அவர்கள் நடித்த படத்திற்கு ஆந்திராவில் பிரச்சனை ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காகவும் தான் மன்னிப்பு கேட்டுள்ளார்கள் எனவும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. நன்றி.